கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்தி மேலே வந்து பழிய போடுறாப்புல மகேஷ். ஆனால் சாமுண்டீஸ்வரி கார்த்தியை விட்டு கொடுக்காம செம்ம மாஸ் காட்டிட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி வந்து ரேவதியை வந்து மோதிரத்தை போட சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வேகமாக ஓடி வந்து தடுத்து நிப்பாட்டுறாப்புல இந்த மாதிரி மகேஷ் ஒரு நிமிஷம் எங்கள் சாமுண்டீஸ்வரி செம கோவத்தில் பேசுகிறாங்க. இங்கே பாரு, உன்னால் வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனையாகி போச்சு தெரியுமா, என் குடும்ப கௌரவமே இந்நேரத்துக்கு போயிருக்கும், எங்கே போயிருந்த நீ அப்படின்னு வந்து சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க. அந்த சமயத்தில் தான் சொல்கிறாங்க, மேடம் நான் ஒன்றும் வேணும்ன்ட்டு வந்து எங்கேயும் இந்த மண்டபத்தை விட்டு போகணுங்கிற எண்ணெல்லாம் கிடையாது, ஏன்னா நான் மனசார ரேவதியை வந்து காதலிச்சேன் அப்படின்னு சொல்கிறப்ப ரேவதி வந்து கண் கலங்குறாங்க மகேஷை பார்த்து. அப்புறம் என்னாச்சு மகேஷ் சொல்லு அப்படிங்கிறப்ப, அதான் பேசிக்கிட்டு இருக்காருல்ல, எதுக்கு நீ வந்து அவசரப்படுற, கொஞ்சம் நேரம் நிதானமாக இரு அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா வந்து சொல்கிறாங்க. என்னை யாரோ வந்து ஒருத்தர் வந்து அடித்து அழைச்சிட்டு போயிட்டாங்க, என்னால் வந்து அங்கேருந்து தப்பிச்சு வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, உன்னை யார் அந்த மாதிரிலாம் செஞ்சது அப்படின்னு உனக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னோடனே, எனக்கு நல்லாவே தெரியும் மேடம் அப்படின்னோடனே, அவன் எங்கே இருக்கான்னு மட்டும் சொல்லு, நான் வந்து உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன், என் மாப்பிள்ளை மேலே கை வைக்கிறதுக்கு வந்து யார் இந்த சிவனாண்டி தான் வச்சானா அப்படிங்கிற மாதிரி கேட்டானே, இல்லை மேடம் இவரை நான் வந்து முன்ன பின்ன பார்த்ததே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்போ தான் அதுக்கு முன்னாடி ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் சொல்லியிருப்பார் சிவனாண்டி வந்து, இங்கே பாரு அவன் அந்த கார்த்தி இருக்கிற வரைக்கும் வந்து நம்மளால் வந்து எதுவுமே ஜெயிக்க முடியாது, நீயும் வந்து ரேவதியை தாலி கட்ட முடியாது, அதுக்கு ஒரே ஒரு விஷயம், நீ வந்து முதல்ல வந்து கார்த்தி மேலே வந்து பழியை தூக்கி போடுன்னு சிவனாண்டி வந்து சொல்லியிருப்பாங்க. அதை தான் வந்து அவங்க அண்ணி அவர் என்ன சொல்கிறாரோ அதே கேளு, எப்படி இருந்தாலும் அவனும் கொஞ்சம் பிரச்சனைக்குரியவன் தான், முதல்ல வந்து கார்த்தியை அனுப்பிட்டு அதுக்கப்புறமா இந்த ஆளை வந்து வேறு மாதிரி டீல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க அவங்க அண்ணி மாயா. அப்போ கரெக்டாக வந்து சொல்கிறியா இல்லையா நீ அப்படின்றப்ப அப்போ தான் வந்து வாயை திறந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து உங்கள் டிரைவர் வந்து கார்த்திக் தான் வந்து இந்த மாதிரிலாம் வந்து என்னை அழைச்சிட்டு போனது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இந்த பக்கம் ரேவதிக்கு வந்து செம கோவத்தோடு இருக்காங்க. அங்கேருந்து கீழே இறங்கி வந்து, நீ தான் எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டியா, அப்போ சொத்துக்காக வந்து என்னை கல்யாணம் பண்ணுறதுக்காக நீ தான் முடிவு பண்ணியா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா, என்ன முருகா நீ வந்து ரொம்ப சந்தோஷமாக என் பேராண்டி வந்து மோதிரத்தை போடுவான்னு பார்த்தா இவ்வளோ பெரிய பழியை தூக்கி என் பேரன் மேலே போட்டுக்கிட்டு இருக்காங்க, நீ எதுவுமே பேசாமல் அப்படியே இருந்தால் என்ன அர்த்தம் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் பொறுமை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ வந்து எல்லாம் நல்லபடியாக நடக்கணுன்னா சில விஷயங்கள் தடைகள் வரதான் செய்யும், தடைகளை தாண்டி ஒன்று சேர்றவங்க தான் காலத்துக்கும் நல்லா இருப்பாங்க, கொஞ்சம் நேரம் நிதானமாக இரு அப்படிங்கிற மாதிரி முருகர் சொன்னோன்னே, என்னமோ முருகா நீ சொல்கிற நானும் அமைதியாக இருக்கேன், என் பேரன் கஷ்டப்படுறத பார்த்தா எனக்கு கவலையாக இருக்குங்கிறப்ப மேற்கொண்டு என்ன நடக்குதுங்கிறத பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ தான் வந்து ரேவதி எதுக்காக வந்து கார்த்திகிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சாமுண்டேஸ்வரி வந்து கேட்குறாங்க. இந்த மாதிரி மேடம் அவர் ஏதோ எதுக்காக என்ன குழப்பத்தில் என் பேரை சொல்கிறாருன்னு எனக்கு எதுவும் தெரியாது, நானாக வந்து மாப்பிள்ளை ஆகிறேன்னு சொன்னேன், நீங்களாக வந்து என்கிட்ட வந்து கேட்டீங்க, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவர்கிட்ட தான் என்னமோ தப்பு இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்கிறப்ப ரேவதி வந்து பேசாமல் இருக்கியா நீ, மகேஷை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நீ தான் ஏதோ வந்து திட்டம் போட்டு வச்சுருக்க, அது மட்டும் எனக்கு நல்லா புரியுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி வந்து கார்த்திகை விட்டு கொடுக்காம பேசாமல் இருக்கியா நீ, எனக்கு தெரியும் நிச்சயமாக வந்து கார்த்தி இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து பண்ணியிருக்க மாட்டான், நல்லா யோசிச்சுப்பார், நம்ம குடும்பத்தை வந்து ஒவ்வொரு தடவையும் என்னையும் சரி உங்களையும் சரி எத்தனை நாள் இருந்திருக்கான், அவன் நினச்சிருந்தா வந்து நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தில் வந்து தப்பானவனாக இருந்தால் நமக்கு முன்னாடியே முன்கூட்டியே வந்து தெரிஞ்சிருக்கும். ஆனால் அப்படிப்பட்டது ஒரு விஷயம் கூட அவன்கிட்ட கிடையாது. அப்படி இருக்கும்போது வேறு ஏதோ தப்பு நடந்திருக்கு, அவரை நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அதை மட்டும் நான் நல்லா புரிஞ்சுக்கிறேங்கிற மாதிரி சாமுண்டீஸ்வரி கார்த்தியை விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க. அதோட எபிசோடு promo முடியுது.